Hi friends, welcome to Kattavandi channel. கலப்பை வேணும்னு நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அதனால் கலப்பை இது வந்து 9 கலப்பை புஷ் டைப்பு பாருங்கள். பெயிண்டிங்லாம் அப்படியே தான் இருக்குது, புதுசாக தான் இருக்குது. பார்ட்டிக்கிட்ட இருந்து எடுத்துகிட்டு வந்தது தான் புஷ் டைப் கலப்பை. இந்த 9 கலப்பை ஒரு 35,000 ரூபாய் சொல்கிறாங்க. என்னடா ரேட்டு பெருசாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. நேரில் வந்து பேசினா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் எல்லாமே ரேட் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்குவாங்க. டிப்பர்லேருந்து எல்லாமே முன்ன பின்ன ரேட் அனுசரித்து பண்ணுவாங்க. இது பார்த்திங்கன்னா 5 கலப்பை வந்து கொஞ்சம் பெருசாக 50 HP 55 HP வண்டிக்கு ஓட்டக்கூடிய 5 கலப்பை பாக்ஸ் டைப்பு. இது வந்து ஒரு 55,000 ரூபா 50,000 ரூபா சொல்கிறாங்க. 50,000 சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன கூட அனுசரித்து பண்ணுவாங்க. பாருங்கள், பாக்ஸ் டைப் நல்லா தெளிவாக தான் இருக்குது. எல்லாம் ஓட்டிகிட்டு வச்சுருக்கிறது தான், பார்ட்டிக்கிட்டே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். இதோட ரேட் வந்து ஒரு 50,000 ரூபா சொல்கிறாங்க. முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். இது பாருங்கள், ஒரு 35,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஒரு 30 ரூபாய்க்கு முன்ன பின்ன கிடைக்கும். இதுவும் 5 கலப்பை தான். பாருங்கள், செகண்ட்ஸில் கலப்பை வேணும் அப்படின்னாலும் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். பாருங்கள், செகண்ட்ஸில் கலப்பை வேணுன்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ வரும், தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிவிட்டு வாங்க. புது கலப்பையும் 2 கலப்பு இருக்குது. 5 கலப்பை பாக்ஸ் டைப்பு புது கலப்பை. இதுவும் ஒரு 40,000 ரூபாய் சொல்கிறாங்க. புதுசாக கலப்பு வேணும்னாலும் சரி, செகண்ட்ஸில் கலப்பு வேணும்னாலும் நம்மக்கிட்ட இருக்குது. ரொட்டேட்டரும் இப்போ இருக்குது. ரொட்டேட்டர் வேணும் அப்படின்னாலும் நேரில் வாங்க. பழைய டிப்பர் இருக்குது, புது டிப்பர் இருக்குது. எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. இந்த பொருளெல்லாம் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வேணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள். இதுவும் புது கலப்பு தான். 2 கலப்பை புதுசு இருக்குது, பாக்ஸ் டைப்பு. புதுசு வேணும் அப்படின்னாலும் சரி, செகண்ட்ஸ் வேணும்னாலும் கலப்பை ரொட்டேட்டர் வேணும்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். பாருங்கள், இந்த கலப்பையும் செகண்ட்ஸு 5 கலப்பை. இதுவும் ஒரு 30 ரூபாய்க்கு முன்ன பின்ன வரும். நேரில் வந்து பாருங்கள், முன்ன பின்ன எடுத்துக்கலாம். கலப்பை, ரொட்டேட்டரு, டிப்பரு, டிராக்டரு எது வேணும் அப்படின்னாலும் கால் பண்ணிவிட்டு வாங்க, அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். எல்லாமே முன்ன பின்ன ரேட்டில் தான் கிடைக்கும். புது கலப்பை எல்லாமே 55 ரூபா ரேட்டில், செகண்ட்ஸு 30 ரூபா 35 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சிலையும் கிடைக்கும். போல்ட் டைப்பு, புஷ் டைப்பு, 9 கலப்பை எல்லாமே கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள். கலப்பை வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்களுக்கு வண்டி ஏதாவது சேல்ஸ் பண்ணணும், விளம்பரம் பண்ணணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். வீடியோ விளம்பரம் பண்ணணும், வண்டி விளம்பரம் பண்ணணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னாலும் நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா அட்வான்ஸ் பண்ணி லோன் பண்ணிக்கலாம். நேரில் வந்து பாருங்கள். இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கலப்பை வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.